அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான், VS Roma. அதாவது பாசம் நேசம் என்ற தலைப்பில் கவிதைகள் சொல்கின்றேன், கேட்கின்றீர்களா? அனைவருக்கும் நன்றி. என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பவர்கள், கேட்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் கொடுக்கவும், கமெண்ட்ஸ் கொடுக்கவும், ஹைப் கொடுக்கவும் கேட்டுக்கொள்கின்றேன். தங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கவிதை கேட்கலாம். ஒருவர் மற்றவர்களை குறை சொல்லிக்கொண்டே வாழ்ந்தால், ஒருவர் மற்றவர்களை குறை சொல்லிக்கொண்டே வாழ்ந்தால் ஒன்றுக்கும் பிரயோசனம் இல்லாமல் போய்விடுவார்கள். ஒன்றுக்கும் பிரயோசனம் இல்லாமல் போய்விடுவார்கள். உண்மையான அன்பும் மரியாதையும் இருந்தால், உண்மையான அன்பும் மரியாதையும் இருந்தால் உன்னால் மனதில் கூட யாரையும் இழிவாக நினைக்க முடியாது. உன்னால் மனதில் கூட யாரையும் இழிவாக நினைக்க முடியாது. உன்னால் நினைத்தால் கூட அந்த எண்ணங்கள் வராது. அடுத்ததாக, சொந்தங்கள் உதவ வேண்டும் என்று நினைக்காதே. சொந்தங்கள் உதவ வேண்டும் என்று நினைக்காதே. சொந்த கைகளை நம்பு, சொந்த கைகளை நம்பு. சொர்க்கம் போல் நீ வாழலாம், சொர்க்கம் போல் நீ வாழலாம். சொந்தங்களுக்கு நீ உதவி செய்யலாம். சொந்தங்களுக்கு நேசத்தோடு உதவி செய்து மகிழலாம், மகிழ்விக்கலாம். அடுத்ததாக, இந்த வாழ்க்கை என்ன வாழ்க்கை என்று நினைக்காதே. இந்த வாழ்க்கை என்ன வாழ்க்கை என்று நினைக்காதே. இந்த வாழ்க்கை இனிதானது என்று மகிழ்ச்சி அடைந்தால், இந்த வாழ்க்கை இனிதானது என்று மகிழ்ச்சி அடைந்தால், இனி வரும் சூழ்நிலைகள் அனைத்தும், இனி வரும் சூழ்நிலைகள் அனைத்தும் இயல்பாகவே வெற்றி பெறும், இயல்பாகவே வெற்றி பெறும். இதுதான் வாழ்வு என்று நினைக்காதே. இந்த வாழ்க்கை பயணத்தில் இனிய முகத்தோடு பயணிக்க வேண்டும். இந்த வாழ்க்கை பயணத்தில் இனிய முகத்தோடு பயணிக்க வேண்டும். அடுத்ததாக இன்னொரு கவிதை பார்க்கலாம், கேட்கலாம். அதாவது, உங்களை அவமானப்படுத்தினால், உங்களை அவமானப்படுத்தினால் உங்கள் வார்த்தைகளை வீசக்கூடாது. உங்கள் வார்த்தைகளை அள்ளி வீசக்கூடாது. உங்கள் வாழ்க்கை நிமிர்ந்தால், உங்கள் வாழ்க்கை உங்கள் முயற்சியால் நிமிர்ந்தால், உங்கள் வாழ்க்கை உங்கள் முயற்சியால் நிமிர்ந்தால், உங்களை துன்புறுத்தியவர்கள் உங்கள் முன்பு குனிந்து வருவார்கள். உங்கள் முன்பு குனிந்து வருவார்கள். உங்கள் நல் எண்ணங்களும் உங்கள் பணிவுகளும் உங்களை எதிர்ப்பவர்களை உங்கள் முன்பு குனிய வைப்பது உறுதி. நன்றி. ஒருத்தரை குனிய வைப்பதற்காக நீ முன்னேற்ற பாதையில் செல்லாதே. குதூகலமாக வாழ முன்னேற்ற பாதையில் பயணிக்க முயற்சி செய். அடுத்ததாக, உயிருள்ள வரை வறுமையில் வாடுபவர்களுக்கு கொடு. உயிருள்ள வரை வறுமையில் வாடுபவர்களுக்கு கொடு. உன் உதவி அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும். உன் உதவி அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும். உயிர் போனால் பரவாயில்லை என்று நினைக்காது உன்னை மாதிரி மற்றவர்களுக்கு உதவ விரும்புவார்கள். உதவி என்பது அதாவது நமக்கு தேவை. உதவி என்பது மற்றவர்களுக்கும் தேவைதான். உதவி என்பது உயிருள்ளவரை அனைவருக்கும் தேவை. உயிருள்ளவரை நேசத்தோடு பாசத்தோடு வாழ்வோம். அடுத்ததாக, வாழ்க்கையில் முன்னேற்றம் கண்டால், வாழ்வில் பின்னோக்கி பார்க்க வேண்டும். வாழ்வில் பின்னோக்கி பார்க்க வேண்டும். வாழ்வில் பின்னோக்கி பார்த்தால்தான், வாழ்வில் நாம் சீர்கெட்டு நடக்காமல் இருப்போம். வாழ்வில் நாம் சீர்கெட்டு நடக்காமல் இருப்போம். நம் முன்னேற்ற பாதை நமக்கு நல்லதை செய்ய வேண்டும். நமக்கும் செய்ய வேண்டும், மற்றவர்களுக்கும் செய்ய வேண்டும். தங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது VS Roma.